போட்டித் தேர்வு படிக்கும் அனைவருக்கும் கணியன் குழுமத்தின் சார்பாக இனிய வணக்கம். இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஜாகிரபியில் வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கான வீடியோல டென்த்ல முதல் பாடம் இந்தியாவின் அமைவிடம் மற்றும் முக்கிய இயற்கை பிரிவுகள், அதை பற்றி நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வாரத்துக்கான ஒரு முக்கியமான CURRENT AFFAIRS ஒரு ரெண்டு கொஸ்டின் பார்த்துடலாம். ஒன்று வந்து ஒரு இலவச டெலிஃபோன் நம்பர் வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்ன நம்பர் அப்படின்னா பதினாலு ஐநூறு அப்படின்ற சாரி பதினாலு சரி பதினஞ்சு நானூறு அப்படின்ற ஒரு டெலிஃபோன் நம்பர், இலவச தொலைபேசி எண் கொண்டு வந்திருக்காங்க. எதுக்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா ஒரு நாலு இடத்துல வந்து கொண்டு வந்திருக்காங்க. எங்கெங்கன்னா பாண்டிச்சேரி, டெல்லி, மகாராஷ்டிரா மற்றும் யூபி அப்படின்னா நாலு இடத்துல கொண்டு வந்திருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா பாம்பு கடித்தல், பாம்பு கடிக்கான இலவச தொலைபேசி எண். யாருக்காவது பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னா இந்த பதினஞ்சு நானூறு அப்படின்ற டெலிஃபோன் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். இது போக முக்கியமான நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம் அப்படின்னா நூத்தி நாற்பத்தி நாலு பதினேழு அப்படின்னு ஒரு டெலி டெலிஃபோன் நம்பர் கொண்டு வந்திருப்பாங்க. இது எதுக்காக அப்படின்னா தமிழ்நாடு பள்ளி குழந்தைகளுக்கான இலவச தொலைபேசி எண் நூத்தி நாற்பத்தி நாலு பதினேழு அப்படின்ற நம்பர் வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தமிழ்நாடு கல்வித்துறை அமைச்சர் அவங்க வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? இதே ஒன்னு நாலு அஞ்சு ஆறு ஏழு அப்படின்ற நம்பர் எதுக்காக இந்தியாவில கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா இந்தியாவில் முதியோர்களுக்கான இலவச தொலைபேசி எண் ஒன்னு நாலு அஞ்சு ஆறு ஏழு. மூத்த குடிமக்கள் பாதுகாப்பு சட்டம் எந்த வருஷம் கொண்டு வந்திருப்பாங்க? ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? ஓகே. சரி, இந்தியாவோட அமைவிடம் அதை பத்தி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்தியா, இந்தியா அப்படின்ற பேர்ல பத்திரிகை ஆரம்பிச்சது யார் நம்ம பார்க்கலாம். இந்தியா அப்படின்ற பேர்ல பத்திரிகையை தொடங்கியவர் யாருன்னா எம்பிடி ஆச்சாரியா. எம்பிடி ஆச்சாரியா. அதுல ஆசிரியரா வேலை பார்த்ததா யாருன்னா பாரதியார் வந்து வேலை பார்த்திருப்பாங்க, பாரதியார். இதே தமிழ்நாடு அப்படின்ற பேர்ல வந்து பத்திரிகையை ஆரம்பிச்சது யாரு அப்படின்னா பி வரதராஜுலு நாயுடு. வரதராஜுலு நாயுடு தமிழ்நாடு அப்படின்ற பேர்ல வந்து பத்திரிகை வந்து நடத்திருப்பாங்க. இந்தியாவோட மொத்த பரப்பளவு என்ன பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர். இந்தியாவோட மொத்த பரப்பளவு முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர். இந்தியாவோட மொத்த நில எல்லை, மொத்தம் இந்தியா வந்து ஏழு நாடுகளுடன் தனது நில எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. மொத்த நில எல்லை எவ்வளவு அப்படின்னா பதினஞ்சாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர்.
பதினஞ்சாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர். இந்தியா அதிக நில எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு வங்காளதேசம், நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர். இந்தியா குறைந்த நில எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு ஆப்கானிஸ்தான். அதுக்கான நீளம் என்னன்னா நூத்தி ஆறு கிலோமீட்டர். சரி, ஓகே, ஒரு மூணு கொஸ்டின் கேட்கிறேன், அதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்தியாவிற்கும் ஆப்கானிஸ்தானிற்கும் இடையே உள்ள எல்லை கோட்டுக்கு பெயர் என்ன? First question. Second question, இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே உள்ள எல்லை கோட்டின் பெயர் என்ன? தேர்ட் கொஸ்டின், இந்தியாவிற்கும் சைனாவிற்கும் இடையே உள்ள எல்லை கோட்டுக்கு பெயர் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, இந்தியாவோட கடற்கரையின் நீளம், கடற்கரையின் நீளம் ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர். தீவு கூட்டங்களோட சேர்ந்து ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினாறு கிலோமீட்டர், ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினாறு கிலோமீட்டர் சொல்லலாம். ஓகே, அடுத்து பாருங்க, இந்தியாவில் பரப்பளவில் மிகப்பெரிய மாநிலம். இந்தியாவில் பரப்பளவில் மிகப்பெரிய மாநிலம் எது அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ராஜஸ்தான். பரப்பளவில் மிகச் சிறிய மாநிலம், இந்தியாவின் பரப்பளவில் மிகச் சிறிய மாநிலம் கோவா. கோவாவோட தலைநகர் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லிருங்க. பரப்பளவில் நம்ம தமிழ்நாடு எத்தனாவது இடத்துல இருக்காங்க அப்படின்னா பதினோராவது இடத்துல இருக்காங்க. பரப்பளவுல தமிழ்நாடு பதினோராவது இடத்துல இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒண்ணு, மக்கள் தொகை. இந்தியாவில் மக்கள் தொகையில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் அதிகமாக எங்க இருக்குன்னா யூபி, உத்தரப்பிரதேஷ். அதே மக்கள் தொகையில் குறைவாக உள்ள மாநிலம் எது அப்படின்னா உங்களுக்கு தெரியும் சிக்கிம். சிக்கிம். அடுத்து மக்கள் தொகை அடர்த்தி. இந்தியாவில் மக்கள் தொகை அடர்த்தி, அதாவது ஒரு சதுர கிலோமீட்டருக்கு வந்து எத்தனை நபர்கள் இருக்காங்க அதை கால்குலேட் பண்றதா மக்கள் தொகை அடர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் பீகார். பீகார்ல ஒரு சதுர கிலோமீட்டருக்கு எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி நூத்தி ஆறு. ஒரு சதுர கிலோமீட்டருக்கு ஆயிரத்தி நூத்தி ஆறு நபர் வந்து இருக்காங்க. இதே மக்கள் தொகை அடர்த்தி குறைவாக உள்ள மாநிலம் அருணாச்சல் பிரதேஷ். அருணாச்சல் பிரதேசம். அருணாச்சல் பிரதேசல ஒரு சதுர கிலோமீட்டருக்கு எத்தனை நபர்கள் இருக்காங்க அப்படின்னா பதினேழு. பதினேழு நபர்கள் இருக்காங்க. சரிங்களா? இப்ப பதினேழுன்றது எதுக்கெல்லாம் வரும் அப்படின்னா இந்தியாவி சாரி தமிழ்நாட்டில் உள்ள மொத்த ஆறுகளின் எண்ணிக்கை பதினேழு.
இந்தியாவின் முதல் பிரதமர் நேரு வந்து பதினேழு ஆண்டுகள் பிரதமராக இருந்திருப்பாங்க. அதே மாதிரி ரூபாய் நோட்டில் இடம்பெற்றுள்ள மொத்த மொழிகளின் எண்ணிக்கை பதினேழு. ஓகேவா? ஓகே. அப்ப இந்தியாவோட சராசரி மக்கள் அடர்த்தி எவ்வளவு அப்படின்னா முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு ஒரு சதுர கிலோமீட்டருக்கு. இதே தமிழ்நாட்டோட மக்கள் தொகை அடர்த்தி ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ஒரு சதுர கிலோமீட்டர். நெக்ஸ்ட் ஒன் வந்து பாலின விகிதம். பாலின விகிதம் அப்படின்னா ஆயிரம் ஆண்களுக்கு சராசரியான பெண்கள் விகிதம் பாலின விகிதம்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் பாலின விகிதத்தில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் கேரளா. கேரளாவோட பாலின விகிதம் ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி எண்பத்தி நாலு பெண்கள். இந்தியாவில் பாலின விகிதம் குறைவாக உள்ள மாநிலம் ஹரியானா. ஹரியானாவோட பாலின விகிதம் ஆயிரம் ஆண்களுக்கு எண்ணூத்தி எழுபத்தி ஏழு பெண்கள். இந்தியாவோட சராசரி பாலின விகிதம் ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பது பெண்கள் இந்தியாவுக்கு. இதே நம்ம தமிழ்நாட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு அல்லது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ரெண்டுமே இருக்கு. சரிங்களா? தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தமிழ்நாட்டுக்கு. அடுத்து குழந்தை பிறப்பு விகிதம். இந்தியாவில் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகமாக உள்ள மாநிலம் யூபி, உத்தரப்பிரதேஷ். குழந்தை பிறப்பு விகிதம் உத்தரப்பிரதேசம். குழந்தை பிறப்பு விகிதம் குறைவாக உள்ள மாநிலம் கேரளா. நெக்ஸ்ட் ஒன் வந்து குழந்தை இறப்பு விகிதம். குழந்தை இறப்பு விகிதம் அதிகமாக உள்ள மாநிலம் ஒடிசா. குழந்தை இறப்பு விகிதம் குறைவாக உள்ள மாநிலம் வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்கம். ஓகே, தான் இந்தியாவோட அமைவிடம் பார்த்தாச்சு. அடுத்து இந்தியாவோட இயற்கை பிரிவுகள். இந்தியாவோட இயற்கை பிரிவுகளை வந்து ஆறு பிரிவுகளா பிரிச்சிருப்பாங்க. நம்ம அதை பத்தி பார்க்கலாம். இந்தியாவோட இயற்கை பிரிவுகள் ஃபர்ஸ்ட் ஒண்ணு பாருங்க, வடக்கு மலைகள், அதாவது இமயமலைகள், அதுதான் வடக்கு மலைகள் அப்படின்னு சொல்றாங்க, இமயமலைகள். செகண்ட் ஒண்ணு வடபெரும் சமவெளிகள். தேர்டு ஒண்ணு தீபகற்ப பீடபூமிகள். அடுத்து கடற்கரை சமவெளிகள். அடுத்து வந்து தீவுகள். லாஸ்டா வந்து இந்திய ஆறுகள், அதாவது இமயமலையில் தோன்றும் ஆறுகள், கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள், அதாவது வங்காள விரிகுடா கடல்ல கலக்கக்கூடிய ஆறுகள், மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள், அதாவது அரபிக்கடல்ல கலக்கக்கூடிய ஆறுகள். அதை பத்தி பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஒன்று பாருங்க, வடக்கு மலைகள். இப்ப மலைகள் அப்படின்னா சமவெளி பகுதியிலிருந்து அறுநூறு மீட்டர் உயரமா இருந்துச்சுன்னா அது வந்து நம்ம மலைகள் அப்படின்னு சொல்லுவோம். சமவெளி பகுதியிலிருந்து அறுநூறு மீட்டர் உயரமா இருந்தா மலைகள்னு சொல்லுவோம். மலைகள் தினம், சர்வதேச மலைகள் தினம் எப்ப கொண்டாடுறாங்க அப்படின்னா டிசம்பர் பதினொன்னு. டிசம்பர் பதினொன்னு சர்வதேச மலைகள் தினமா கொண்டாடுறாங்க. வடக்கு மலைகளுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்றாங்கன்னா இமய மலைகள். இதுதான் மடிப்பு மலைகள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? வடக்குல வந்து யுரேசியன் தாழ்நிலமும் தெற்குல வந்து கோண்டுவானா பகுதியும், நடுவுல வந்து டெத்தீஸ் கடல் இருக்கும். இந்த கடல்னால மடிப்பா உருவாக்கி தான் இமயமலை உருவாச்சு அப்படின்னு சொல்றாங்க. இமயமலையின் நீளம் என்னன்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர். அதாவது சிந்து பள்ளத்தாக்குல இருந்து பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு வரைக்கும் மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டருக்கு இருக்கும். இதுல முக்கியமான இடத்தை பார்த்தோம் அப்படின்னா உலகின் கூரை என்று அழைக்கப்படக்கூடிய பாமீர் முடிச்சு, இதுதான் மூன்றாம் துருவம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாமீர் முடிச்சுதான் ஆசிய மலைத்தொடரையும் இமயமலையும் இணைக்கும் மலைத்தொடர். ஆசிய மலைத்தொடரையும் இமயமலையும் இணைக்கும் மலைத்தொடர் பாமீர் முடிச்சு. அதாவது மூன்றாம் துருவம், உலகின் கூரை என்று அழைக்கப்படுவது. இமயமலை என்பது இமாலயா சமஸ்கிருத மொழிச்சொல். அதுக்கு தமிழ்ல வந்து பனி உறைவிடம் அப்படின்னு சொல்றோம். தமிழ்ல பனி உறைவிடம் சொல்றோம். ஓகே, அடுத்து பாருங்க. ஓகே, அடுத்து பாருங்க அதோட பிரிவுகள். இமயமலை வந்து மூன்று பிரிவா பிரிச்சிருப்பாங்க. ஒண்ணு வந்து டிரான்ஸ் இமயமலைன்னு சொல்லுவாங்க, அதாவது மேற்கு இமயமலை. அதுக்கு இன்னொரு பேரு திபேத்தியன் இமயமலை அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து இமயமலைகள். இந்த இமயமலையை மூன்று பிரிவா பிரிச்சிருப்பாங்க. என்னென்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன்னு வந்து உள் இமயமலை. உள் இமயமலைக்கு இன்னொரு பேரு வந்து இமாத்ரி அப்படின்னு சொல்லுவாங்க, இமாத்ரி. அடுத்து மத்திய இமயமலை இமாச்சல். அடுத்து வெளி இமயமலை சிவாலிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இமாத்ரி, இமாச்சல் மற்றும் சிவாலிக் அப்படின்னு இமயமலைகளை மூன்று பிரிவா பிரிச்சிருப்பாங்க. அடுத்து பாருங்க பூர்வாஞ்சல் குன்றுகள். அதுக்கு இன்னொரு பேர் வந்து கிழக்கு இமயமலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மூணை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒண்ணு பாருங்க, டிரான்ஸ் இமயமலை, அதாவது மேற்கு இமயமலைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்றாங்கன்னா பூர்வ திபேத்தியன் இமயமலைன்னு சொல்றாங்க. சரிங்களா? டிரான்ஸ் இமயமலைக்கு இன்னொரு பேரு திபேத்தியன் இமயமலை. ஜம்மு காஷ்மீர்ல இருந்து திபேத் வரைக்கும் இருக்கும். ஜம்மு காஷ்மீர்ல இருந்து திபேத் வரைக்கும் இருக்கும். சரிங்களா? ஜம்மு காஷ்மீரை பத்தி பார்த்தோம்னா இந்தியாவின் எட்டாவது யூனியன் பிரதேசமா பிரிச்சிருப்பாங்க. மாநிலமா இருந்திருக்கும். அதுல ஆர்டிகல் த்ரீ செவன்டி வந்து ரத்து பண்ணிட்டு ஜம்மு காஷ்மீர் வந்து யூனியன் பிரதேசமா வந்து கொண்டு வந்திருப்பாங்க ஆர்டிகல் த்ரீ செவன்டி. இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி எப்ப ரத்து பண்றாங்க அப்படின்னா ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரத்து பண்ணியிருப்பாங்க. எப்ப ஜம்மு காஷ்மீரை யூனியன் பிரதேசமா அறிவிச்சிருப்பாங்க அப்படின்னா அக்டோபர் முப்பத்தி ஒன்னு அக்டோபர் முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து யூனியன் பிரதேசமா அங்கீகரிச்சிருப்பாங்க. சரிங்களா? இப்ப ஜம்மு காஷ்மீர்ல ரீசெண்டா என்ன CURRENT AFFAIRS பார்த்தோம்னா ஆபரேஷன் சர்வசக்தி அப்படின்ற ஒரு ஆபரேஷன் கொண்டு வந்திருப்பாங்க. ஆபரேஷன் சர்வசக்தி. இந்த ஆபரேஷன் சர்வசக்தி எதுக்காக கொண்டு வராங்க அப்படின்னா ஜம்மு காஷ்மீர்ல முக்கியமான இடங்கள், அதாவது புல்வாமா, பீர்பாஞ்சல் அப்படின்ற முக்கியமான இடங்களை பாதுகாப்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் operation Sarvashakti. Okay, operation Indravati எதுக்காக கொண்டு கொண்டு வந்தாங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஆபரேஷன் இந்திராவதி எதுக்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, அடுத்து பாருங்க, டிரான்ஸ் இமயமலை, மேற்கு இமயமலையில் காணப்படக்கூடிய முக்கிய மலைத்தொடர்கள் மலைத்தொடர்கள் சாஸ்கர், லடாக், கைலாஸ் மற்றும் காரகோரம். இதெல்லாம் டிரான்ஸ் இமயமலை, திபேத்தியன் இமயமலையில் காணப்படக்கூடிய முக்கிய மலைக்குன்றுகள், மலைத்தொடர்கள் பார்க்கும். சரிங்களா? அடுத்து நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, இமயமலைகள். அடுத்து பார்த்தோம்னா இமயமலையில மூன்று பிரிவா பிரிச்சிருப்பாங்க. அதுக்கு உள் இமயமலைக்கு பேரு இமாத்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல முக்கிய சிகரங்கள் வந்து காணப்படும். அடுத்து வந்து மத்திய இமயமலை இமாச்சல். இமாச்சல் வந்து கோடை வாழிடம், அப்புறம் முக்கிய கணவாய்கள், அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து வெளி இமயமலை, அதுக்கு இன்னொரு பேர் வந்து சிவாலிக். இந்த வெளி இமயமலை தான் இரண்டு பிரிவா பிரிச்சிருப்பாங்க, கிழக்கு மேற்கு, டூ இயர்ஸ் டூன்கள். அதை பத்தி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் ஒண்ணு பாருங்க, உள் இமயமலைகள். உள் இமயமலைக்கு இன்னொரு பேர் என்ன சொன்னோம்னா இமாத்ரி அப்படின்னு சொல்லியிருப்போம். இமாத்ரி அப்படின்னு சொல்லியிருப்போம். இதோட அகலம் பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் அகலம். இதோட சராசரி உயரம் ஆறாயிரம் மீட்டர். இந்த உள் இமயமலை இமாத்திரியில என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னா முக்கியமான சிகரங்கள் காணப்படும். அப்ப உலகின் உயரமான சிகரம், ஆசிய கண்டத்தில் உயரமான சிகரம் எவரெஸ்ட். இப்ப எவரெஸ்டோட உயரம்னு பார்த்தோம்னா எட்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு மீட்டர். போன ஆண்டு வந்து ஜீரோ புள்ளி எட்டு ஆறு மீட்டர் உயரமானது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஜீரோ புள்ளி எட்டு ஆறு மீட்டர் வந்து உயரமானது. எட்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு புள்ளி ஜீரோ எட்டு ஆறு மீட்டர் வந்து உயரமா வந்து இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப எவரெஸ்ட் ஏறிய முதல் பெண் யார் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஜான்கோ தபே, ஜப்பான். எவரெஸ்ட் ஏறிய முதல் பெண் ஜான்கோ தபே, ஜப்பான் நாடை சேர்ந்தவங்க. முதல் இந்திய பெண் அப்படின்னா பச்சேந்திரி பால். சரிங்களா? முதல் தமிழக பெண் முத்தமிழ் செல்வி. முத்தமிழ் செல்வி இவங்களுக்கு தான் வந்து போன ஆண்டுக்கான கல்பனா சாவ்லா விருது கொடுத்திருப்பாங்க.
கல்பனா சாவ்லா. அப்ப முதல் பெண் யாரு அப்படின்னா ஜான்கோ தபே, ஜப்பான் நாட்டை சேர்ந்தவங்க. முதல் இந்திய பெண் பச்சேந்திரி பால். முதல் தமிழக பெண் வந்து முத்தமிழ் செல்வி. அடுத்து செகண்ட் ஒன்னு பாருங்க, காட்வின் ஆஸ்டின். இமயமலையில் இரண்டாவது உயரமான சிகரம், இந்தியாவில் உயரமான சிகரம். அப்ப இந்தியாவில் உயரமான சிகரம் அப்படின்னு கேட்டா காட்வின் ஆஸ்டின். அப்படி இல்லைன்னா அதுக்கு கே டூ அப்படின்னு இன்னொரு பேர் இருக்கு, கே டூ அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட உயரம் பார்த்தோம் அப்படின்னா எட்டாயிரத்தி அறுநூத்தி பதினோரு மீட்டர். எட்டாயிரத்தி அறுநூத்தி பதினோரு மீட்டர் இந்தியாவில் உயரமான சிகரம். இந்தியாவில் உயரமான இரண்டாவது சிகரம் கஞ்சன்ஜங்கா. இதோட உயரம் எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஆறு. அப்ப உலகில் உயரமான சிகரம் எவரெஸ்ட், இந்தியாவில் உயரமான சிகரம் காட்வின் ஆஸ்டின், அதாவது கே டூன்னு சொல்லுவாங்க, எட்டாயிரத்தி அறுநூத்தி பதினோரு மீட்டர். இந்தியாவில் உயரமான இரண்டாவது சிகரம் கஞ்சன்ஜங்கா, எட்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறு மீட்டர். தென்னிந்தியாவில் உயரமான சிகரம் ஆனைமுடி சிகரம். தென்னிந்தியாவில் உயரமான சிகரம் ஆனைமுடி சிகரம். ஆனைமுடி சிகரத்தோட உயரம் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு மீட்டர். தமிழ்நாட்டில் உயரமான சிகரம் தொட்டபெட்டா. தமிழ்நாட்டில் உயரமான சிகரம் தொட்டபெட்டா. தொட்டபெட்டாவோட உயரம் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு மீட்டர். ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு மீட்டர். ஓகே, அதே மாதிரி முக்கிய பனியாறுகள், அதாவது கங்கோத்ரி மற்றும் சியாச்சின் பனியாறுகள் எந்த இமயமலையில் காணப்படும் அப்படின்னா இமாத்ரி, அதாவது உள் இமயமலைகள் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே, அடுத்து பாருங்க. அடுத்து செகண்ட் ஒன் பாருங்க, மத்திய இமயமலைகள். நம்ம முன்னாடியே சொன்னா மத்திய இமயமலைக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா இமாச்சல் அப்படின்னு சொல்லியிருப்போம். மத்திய இமயமலைக்கு இன்னொரு பேரு இமாச்சல். இந்த இமாச்சல்ல என்னென்ன பகுதியெல்லாம் காணப்படும்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்து கோடை வாழிடங்கள். இப்போ கோடை வாழிடங்கள்னா சிம்லா, மிசோரி, நைனிடால், ராணிகட், அல்மோரா மற்றும் டார்ஜிலிங். இது காணப்படும் இமயமலை இமாச்சல். சிம்லா எங்க இருக்குன்னா உங்களுக்கு தெரியும், இமாச்சல் பிரதேசம். இமாச்சல் பிரதேசம், இமாச்சல் பிரதேசம் சிம்லா இருக்கு. இமாச்சல் நம்ம பார்த்தோம்னா இந்தியாவில் பிளாஸ்டிக்கை தடை செய்த முதல் மாநிலம் இமாச்சல் பிரதேசம் சொல்லலாம். இந்தியாவில் பிளாஸ்டிக்கை தடை செய்த முதல் மாநிலம். அடுத்து மிசோரி எங்க இருக்குன்னா உங்களுக்கு தெரியும், மிசோரி உத்தரகாண்ட். மிசோரி, நைனிடால், ராணிகட் மற்றும் அல்மோரா இந்த நாலு கோடை வாழிடம் எங்க இருக்குன்னா உத்தரகாண்ட் மாநிலத்துல இருக்கு, உத்தரகாண்ட். அடுத்து பாருங்க டார்ஜிலிங். டார்ஜிலிங் எங்க இருக்கு அப்படின்னா மேற்கு வங்கத்துல இருக்கு. மேற்கு வங்கம், டார்ஜிலிங் மேற்கு வங்கம். சரிங்களா? இதே நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா உங்களுக்கு தெரியும் வால்பாறை, கொடைக்கானல், ஊட்டியை வந்து சொல்லலாம் தமிழ்நாட்டுல.
சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்க முக்கிய கணவாய்கள். அப்ப மத்திய இமயமலை இமாச்சல்ல கோடை வாழிடங்கள் மற்றும் கணவாய்கள் காணப்படும் சொன்னோம். ஃபர்ஸ்ட் ஒண்ணு பாருங்க, காரகோரம் கணவாய் எங்க இருக்கு அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கு. செகண்ட் ஒண்ணு சொஜிலா கணவாய் மற்றும் சிப்கிலா கணவாய் இமாச்சல் பிரதேசம், இமாச்சல் பிரதேசம். அடுத்து பொமிடிலா கணவாய் அருணாச்சல் பிரதேசம். அடுத்து நாதுலா கணவாய் மற்றும் ஜெலிப்புலா கணவாய் எங்க இருக்குன்னா சிக்கிம். அடுத்து கைபர் கணவாய் பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் கணவாய், பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் கணவாய் கைபர் கணவாய். அப்ப பாகிஸ்தான்ல என்ன கணவாய் இருக்கு அப்படின்னா போலன், போலன். பாகிஸ்தான்ல என்ன கணவாய் இருக்கு? போலன் கணவாய் பாகிஸ்தான்ல இருக்கு. சரி, ஓகே, அடுத்து பாருங்க.